இதுவரை நாங்கள் துன்பத்தை கண்டோம், பாடுகளை கண்டோம், நெருக்கத்தை கண்டோம், உபத்திரவத்தை கண்டோம். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். நல்ல ஒரு அருமையான ஜெபம் தானே. இந்த மாதிரி ஜெபிச்சிருக்கிறீங்களா? வேத வசனத்தின்படி இதெல்லாம் தியானித்து ஜெபிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் துன்பம், துயரம், நஷ்டம், இழப்பு, வேதனை, கஷ்டத்துக்குள்ள இருக்கிறீங்கல்ல, இப்போ மோசே மாதிரி ஜெபம் பண்ணுங்க. இது மோசேனுடைய ஜெபம் என்றே இருக்கிறது. என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே, நாங்கள் துன்பத்தை கண்டோம், குடும்பத்தில், வேலையில், பிஸ்னஸில், ஊழியத்தில், மனிதர் மூலமாய், பிசாசு மூலமாக பல போராட்டங்களில் நிறைய துன்பத்தை கண்டோம். இத்தனை வருஷமா இதெல்லாம் மாறுமா மாறுமான்னு கலங்கிலாம் வந்தோம். இந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இனி மகிழ்ச்சியின் நாட்கள். அதுதான் ஆண்டவர் சொல்றார், இன்றையிலிருந்து மகிழ்ச்சியை பார்க்க போறீங்க.